இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வந்திருக்கு. அதுதான் ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி. ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? அன்று தமிழ் மாதம் சித்திரையுடைய பதினாலாம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் சக்தி நிறைந்திருக்கக்கூடிய நாள். ஏன்னா இந்த நாளில் அமாவாசையானது நிறைந்து வந்திருக்கு. இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு அமாவாசை. இந்த அமாவாசையினால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சித்திரை மாதங்கிறது தமிழ் வருடம் பிறந்து வரக்கூடிய முதல் மாதம். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய அமாவாசை முதல் அமாவாசை. ஆக்சுவலி சூரியன் மேச ராசியில் பயணம் செய்யும்போது வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசை மேச அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தாக்கங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்பட்டது. ஸோ விருச்சிக ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். சித்திரை மாத அமாவாசையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பு இருந்தால் போதும். அதை உங்கள் கையால் வீட்டில் இப்படி வைத்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அந்த கடன் பிரச்சனை தீர என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. தமிழ் மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் அமாவாசை தான் இந்த அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை இப்படி செய்வது நல்லது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அமாவாசை தினத்தில் நீங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் மூலம் உங்களுக்கு உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து கேளுங்க. நம்பிக்கையோட பரிகாரத்தை வந்து செய்யுங்க. கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணும். இந்த அமாவாசை தினத்தில் உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் செய்து விடணும். அவங்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து இந்த நாளில் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருப்பாங்கள்ல, அவங்களையும் மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். இதை ரெண்டையும் செய்து நல்ல பலனை பெற்றுட்டு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த நாளில் வந்து செய்யணும். சரி, இப்போது கடன் தீர கல்லுப்பு பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நேரம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வேற. அந்த நேரத்தில் பரிகாரம் செய்து விடுங்க. முடியாதவங்க மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி நேரம் திரும்ப இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்து முடித்துடுங்க. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் பார்த்து அமாவாசையில் பரிகாரம் செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்ய ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணியை வந்து தேவைப்படுது. அந்த துணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்ததுக்கு பின்னாடி உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைத்து பூஜை அறையில் அமர்ந்துக்குங்க. பூஜை அறையில் அமர்ந்து குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்க. மனதார பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் துணியில் உப்பை வந்து வைத்து விடுங்க. அப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலையின் மேல் உங்களுடைய கடன் தொகையை எழுதி அந்த கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று அதில் எழுதுங்க. இப்போ உதாரணத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா சீக்கிரம் அடைய வேண்டும் என்று எழுதி அந்த பிரியாணி இலையை கல்லுப்போடு வைத்திடுங்க. இதோடு ஒரே ஒரு வசம்பு துண்டு வைத்திருங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி உங்களுடைய நிலைப்படியின் வெளிப்பக்கத்தில் கட்டி விடுங்க. இதை இந்த அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை வரையும் இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை அன்னைக்கு மஞ்சள் துணியில் உள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைக்க வேண்டும். தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல எண்ணிக்கொண்டே உப்பை கரைத்து விடுவது நல்லது. ஆக்சுவலி இதை ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும்போது பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து திரும்ப உங்களுடைய வீட்டு நிலைவாச படியிலே வந்து கட்டி வரணும். இந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் ஒரு தீர்வு வந்து வந்துடும். அப்புறம் இது பணப்பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடையாது, நகைக்கடன் இருக்கிறவங்க கூட அந்த பிரியாணி இலையில நகைக்கடன் தீர வேண்டும் எழுதி வைங்க. நம்பிக்கையோடு இந்த சுலபமான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். அந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து என்ன செய்யணுங்கிறத வந்து பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு அமாவாசையிலேருந்து உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போதுங்கிறத சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அமாவாசையிலேருந்து கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
விருச்சிக ராசி விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமாவாசையில் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. சுகஸ்தானத்தில் புதன் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. இந்த கிரகங்கள் இப்படி வல வருவது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்கள் இருக்குது. ராகு கேதுவும் புதனும் மாற போகிறாங்க. இதில் ராகு பகவான் வந்து பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள் கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் அமாவாசையிலேருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்கள் ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன பலன்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலன் பெறுங்க. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலைமையோடு நடக்கக்கூடிய எண்ணம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தரும் என்று சொல்லப்படுது. சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணை வகையில் தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வு தருவதாக உங்களுக்கு அமையும். வீடு மனை வாகன தொடர்பான இனங்களில் அனுகூலமான நிகழ்வுகள் நடக்கும். மொத்தத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு அனுகூலமான நாட்கள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலான பணி வாய்ப்புகள் பெற முடியும். அரசு சுற்றுலாத்துறையில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளும் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணிகளுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுத்து உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வு பெறுவது மாதிரி அமையும். அப்புறம் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த முன்னேற்றமானது காண்பீங்க. நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றம் கூட பெறுவீங்க. புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரத்திற்கு புதிய வாகனம் வாங்குறதெல்லாம் நீங்கள் இந்த டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வாங்கி சக்ஸஸ் ஆக முடியும். பெண்கள் சக ஊழியர்களுடைய மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாக வாய்ப்பு இருக்குது. உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும். தைரியமான குணங்களோடு பணி செய்வதால் மட்டும் இருக்கக்கூடிய வேலையில் இடர்களை எதிர்கொள்ள முடியும். அதனால் தைரியமாக இருக்க பாருங்கள். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு டெக்னிக்கல் துறையில் சேர்ந்தவர்கள் மேன்மை அடைவீங்க.
பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். புகழ் பாராட்டு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வெற்றி கனி கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அப்புறம் அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல நிலை கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். நம்பிக்கையானவர்கள் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல நிலை இந்த டைம் வந்து சேரும். அப்புறம் மாணவர்கள் படிப்பில் சிறப்பான பலனை காணலாம். இந்த கல்வியாண்டில் நீங்கள் விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கும். அதிக உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் படிப்பில் சாதனையானது புரிய முடியும். அதனால் சாதனை புரியறதுக்கு அதெல்லாம் ரொம்ப அவசியம். இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கூட மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.